ஹாய் தாலி, என்ன செய்யற?
இங்க பாருங்க, ஒரு விளம்பரம் வந்திருக்கு. இந்த பதிமூணாம் நம்பர் வீட்டுல தங்கினா ஒரு லட்சம் ரூபாய் தராங்களாம்.
ஆச்சரியமா இருக்க, ரூம்ல தங்கினா நம்ம தான் காசு கொடுக்கணும். இந்த விளம்பரம்னா அவங்க நம்மளுக்கு காசு தராங்களே. அப்ப நான் அந்த ரூம்ல தங்கி நான் அந்த ஒரு லட்சத்தை வாங்க போறேன்.
ஆண்டி, நீங்க நினைக்கிற மாதிரி எது ஒண்ணும் அவ்வளவு ஈஸி கிடையாது.
ஏன் என்ன?
ஏன்னா அந்த ரூம்ல பேய் இருக்கு.
இந்த காலத்துல பேயாவது பிசாசாவது அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நான் அந்த ரூம்ல தங்க தான் போறேன்.
வேணாம் ஆண்டி, சொல்றத கேளுங்க.
ஏ, அந்த ரூம்ல நான் தங்க தான் போறேன். ஆமா, அந்த ரூம் எங்க இருக்கு?
இதோ அங்கதான் இருக்கு. ஏய் நில்லுங்க நில்லுங்க. ச்சே, பணம் வருதுன்னு சொல்லி எப்படி போறாங்க பாரு.
ஏங்க, இந்த பில்டிங் ஓனர் யாருங்க?
நான் தாங்க. என்ன விஷயம்?
ரூம் நம்பர் பதிமூணுல தங்கினா ஒரு லட்சம் தருவீங்கன்னு விளம்பரம் பார்த்தேன். அதனாலதான் அதுல தங்கலான்னு வந்திருக்கேன்.
ஏமா, இந்த ரூமை பத்தி எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கீங்களா?
எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். ஒரு லட்சம் ரூபாய் தருவீங்கல்ல?
நீங்க நாளை காலையில ரூமை விட்டு வெளியே வந்த உடனே நான் தரேன்.
சரி சரி, அந்த ஒரு லட்சம் எனக்கு தான். ரெடியா எடுத்து வைங்க, நான் காலையில வந்து வாங்கிக்கிறேன்.
இங்க பாருங்கம்மா, நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் பொறுப்பில்ல, ஓகேவா?
அதெல்லாம் ஓகே தான். முதல்ல ரூம் எங்க இருக்கு சொல்லுங்க.
ரூம் அந்த மாடியில இருக்கு, போங்க.
ஆ சரி சரி. அட, ரூம் ரொம்ப பெருசா சூப்பரா இருக்கு. நிறைய ரூம் எல்லாம் இருக்கு. சரி, இந்த சோபாலேயே ஒரு நைட்டு தானே படுத்து இருந்துட்டு காலைல ஒரு லட்ச ரூபா வாங்கி போயிடலாம்.
<laughs> யாரு இவங்க என் வீட்டுக்குள்ள இவ்ளோ தைரியமா படுத்துட்டு இருக்காங்க? ஓ, நான் தனியா இருக்கேன்னு சொல்லி என்கிட்ட ஃப்ரெண்டாக வந்திருப்பாங்க. <laughs> ஏய், யாரு? எழுந்துரு எழுந்துரு. என்ன இவங்க எழுந்துக்கவே மாட்டேங்கிறாங்க? ஐடியா. என்ன இவங்க இதுக்கும் எழுந்துக்க மாட்டேங்கிறாங்க? ம், ஐடியா. ம், என்ன இவங்க தட்ட தந்தாலும் ஏஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. வேற என்ன பண்றது? ஆ, ஒரு ஜெக்க தண்ணி எடுத்துட்டு வந்து இவங்க மூஞ்சில ஊத்திடுவோம்.
ஐயோ, தண்ணியெல்லாம் வேணாம் வேணாம், என் மேக்கப் எல்லாம் கலைஞ்சிரும்.
மேக்கப்பே கலந்துடுமா?
ஓஹோ, நீதான் இங்க வர ஆளுங்களெல்லாம் பயமுறுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ண ஆளா? சீச்சி, உன்னை பார்த்தா பயமே இல்லை. போய் நல்ல மேக்கப் போட்டுன்னு வா, போ போ.
ஏய், நான் ஒண்ணும் மனுஷன் கிடையாது, நான் ஒரு பேய்.
ஏய், நீ பேயினா நான் நம்பிடுவேனா? உனக்கு மேக்கப்பே பத்தல, போய் நிறைய மேக்கப் போட்டுன்னு வா போ.
நீ என்ன நம்ப மாட்டல, இப்ப நம்புவ பாரு.
இங்க பாரு, அங்க எங்க பாக்குற, இங்க பாரு.
ஐயோ, அப்ப நீ உண்மையிலே பேய்தானா? என்ன ஒண்ணு பண்ணிடாத, என்ன ஒண்ணு பண்ணிடாத.
உங்களை நான் எதுவும் பண்ண மாட்டேன். ஆமா, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
எனக்கு ரொம்ப பண கஷ்டம், அதனால தான் இங்க வந்தேன். என்ன ஒண்ணு பண்ணிடாத, நான் இப்படியே ஓடி போயிடுறேன்.
பண கஷ்டமா? சரி சரி, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன். அதுக்கு பதிலா நீ என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆயிரியா?
ஃப்ரெண்டா? மூஞ்ச கண்ணாடியில பாத்திருக்கியா? நான் ஃப்ரெண்ட் ஆக மாட்டேன்.
என்னடா இது, என் கூட யாருமே ஃப்ரெண்ட் ஆக மாட்டேங்கிறாங்க.
சரி சரி, நான் கூட ஃப்ரெண்ட் ஆயிடுறேன். ஆனா நீ என்னை எதுவும் பண்ணக்கூடாது.
உங்களை எதுவும் பண்ண மாட்டேன், நீங்க நல்லா தூங்குங்க.
ஆ சரி. அட விடிஞ்சிடுச்சா? சரி, டக்குன்னு போய் அந்த ஒரு லட்சத்தை வாங்கிடுவோம்.
ஐயோ, அவங்களுக்கு என்னாச்சோ? சீக்கிரமா போய் பாப்போம். உங்களுக்கு எதுவுமே ஆகலையா?
ஆ, நீங்க என்ன நினைச்சீங்க? முதல்ல ஒரு லட்சம் எடுங்க.
ஆ சரி சரி, நீங்க ஆபீஸ்க்கு வாங்க, நான் தரேன்.
ம்.
ச்சே, இந்த வீட்ல பேயே இல்லையா? இந்த வீட்ல பேய் இருக்கும்னு நினைச்சு ஒரு லட்சம் ரூபாய் வீணாக்கிட்டோமே. சரி, நம்ம டிவியாவது பாப்போம்.
மேடம், Monika miniature channel வைங்க.
அப்படியா? அதோ வைக்கிறேன். இந்த பேய் ஒண்ணும் போலியா, அந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கு.
சோகம் என்னன்னா முகேஷை எங்களால காப்பாத்த முடியல.
இங்க நான் யாரையும் வரவிட மாட்டேன். இது என்னோட வீடு.